தஞ்சாவூர் கலாச்சாரமும் பாரம்பரியமும் நிறைந்த நகரம்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு அரண்மனையோட கதை உங்களுக்கு தெரியுமா? இதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தஞ்சாவூரில் அருளின்ற ஒரு பொண்ணு காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் வரலாறு காரணமாக அந்த அரண்மனைக்கு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு போகிறா. அந்த அரண்மனை உள்ளே போனதும் சுவர் மொத்தமாக ஓவியங்களோட சில இடத்துல ரத்தக்கரையோடு காணப்பட்டது. அப்புறம் காற்று எங்கேயும் நுழைய முடியாத ஒரு ரூமில் கதவு மட்டும் தானாக மூடிச்சு. யாரும் இல்லாத அந்த அரண்மனையில் ஒரு பெண் நிற்கிற மாதிரி நிழல் மட்டும் தெரிஞ்சது. அங்கிருந்து ஒரு குரலும் வந்தது. அது என்னன்னா, நீங்கள் என்னுடைய அறைக்கு எப்படி வந்தீர்கள் அப்படின்னு. இதை கேட்டதும் அருளி அப்புறம் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஓட முயற்சி பண்ணாங்க. ஆனால் கதவு எல்லாம் மூடிக்குச்சு. கொஞ்ச நேரம் கழித்து கதவு தானாக திறந்துச்சு. அந்த அரண்மனையை பற்றி விசாரிக்கும்போது மக்கள் சொல்கிறது என்னன்னா, அது அந்த அரண்மனையோட இளவரசி என்னும் அவள் வேறு நாட்டோட தலைவனை கல்யாணம் பண்ணதாகவும், இதை தெரிஞ்ச அரசர் அந்த ரூமில் வச்சே இளவரசியை கொலை செஞ்சதாகவும் சொல்லப்படுது. இப்போ கூட அமாவாசைனா அந்த நிழல் போன்ற உருவம் நடக்கிறதாகவும் அந்த அரண்மனையின் பழைய காவலாளி சொல்கிறார். தஞ்சாவூரின் அந்த அரண்மனை இன்னும் விளக்க முடியாத மர்மத்துடன்.